Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O, S B O part time job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனதில் உறுதி வேண்டும், நம் வாழ்க்கை நம் கையில், நம்பிக்கையும் தைரியம் இருந்தால் இதுவே தாரக மந்திரம். ஒரே ஒரு வார்த்தை அது போதும், உங்கள் குழந்தை தோல்விகளைக் கண்டு பயப்படாது. நேற்று மாலை நடைப்பயிற்சியை முடித்துவிட்டு பார்க்கில் உள்ள பெஞ்சியில் தோழியுடன் அமர்ந்தேன். எதிரே சில குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்தன. விளையாட்டின் போது ஒரு குழந்தை கீழே விழுந்துவிட அருகிலிருந்து அம்மாவை பார்த்து ஓவென அழ ஆரம்பித்தது. அப்போது அந்த இளம் தாய் கையை பிடித்து குழந்தையை எழுப்பி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஓடு என்று உற்சாகப்படுத்த லேசாக அழுத குழந்தை விளையாட ஆரம்பித்தது. எனக்கு அந்த தாயின் அணுகுமுறை பிடித்திருந்தது. குழந்தை விழுந்தவுடன் அதை பெரிதுபடுத்தி உட்கார வைத்து தண்ணி கொடுத்து தாலாட்டி கேட்பதற்கு பதில் உற்சாகப்படுத்தி ஒன்றுமில்லை என்று ஓட வைத்தது அருமையான செயல். இது விளையாட்டுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கும் பொருந்தும். எந்த ஒரு தோல்வியையும் அதையே எண்ணி உட்கார்ந்து கொண்டிருக்காமல் அதை தாண்டி ஓட பிள்ளைகளை பழக வேண்டும். எப்போதும் வெற்றிக்கனியை வைத்து கொண்டே இருக்க முடியாது. மனித வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இயல்பு, ஏற்றத்தாழ்வு இயல்பு. வாழ்க்கை ஒரு ராட்டினம். எப்பொழுதுமே மேலே இருந்தவர்களும் கிடையாது, கீழே நின்றவர்களும் கிடையாது. ஒரு கஷ்டமோ துன்பமோ வந்தால் அதை தாண்டி செல்ல பழக வேண்டும். இப்போது உள்ள இளம் தலைமுறைக்கு தோல்வி பயம் அதிகம். எப்போதும் எதிலும் தாங்கள் நினைத்தபடியே நடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி நடக்காத பட்சத்தில் எந்த முடிவுக்கும் போகிறார்கள். வாழ்க்கையில் போராடி ஒரு கஷ்டமோ நஷ்டமோ வந்தால் அதை தாண்டி தன்னம்பிக்கையுடன் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி பலருக்கு இருப்பதில்லை.
அதற்கு நாம் தான் நாமே முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அதை சொல்லி பழக வேண்டும். இப்போதுள்ள வாழ்க்கை சவால்கள் நிரம்பி உள்ளது. அதை சந்திக்க நாம் மனதளவில் பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டும். அது நம் தார்மீக பொறுப்பு. மன உறுதியுடன் வளர்க்கப்படும் குழந்தைகள் எப்படிப்பட்ட சூழலையும் எளிதாக கடந்து வந்து விடுவார்கள். நம் வாழ்க்கை நம் கையில். அதை வென்றெடுக்க தன்னம்பிக்கையும் தைரியமும் அவசியம். மனதில் உறுதி வேண்டும் என்று மீசை கவிஞன் வரிகள் நம் தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தோல்வியாக இருந்தாலும் அதையே நினைத்து நினைத்து கொண்டிருக்காமல் அதை தாண்டி ஓட பிள்ளைகளை பழக வேண்டும். எப்பொழுதுமே வெற்றி கனியை சுவைத்து கொண்டே இருக்க முடியாது. மனித வாழ்க்கையில் இன்பம் துன்பம் இரண்டும் வரும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.